வணக்கம். நேற்று அதிமுகவில் நடந்த சில முக்கியமான நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வேலுமணி பையனோட ரிசப்ஷன் நடந்தது. இதில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா கொடிசியா மைதானத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டே ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதனால் சென்னையிலேருந்து ஃப்ளைட்டில் கோயம்புத்தூர் போய் அங்கேருந்து திருமண மண்டபத்துக்கெல்லாம் போய் கலந்துக்கிட்டார். கலந்துக்கலைன்னா வேறு மாதிரி போயிருக்கும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா கல்யாணத்தில் கலந்துக்கல, எடப்பாடி பழனிசாமி வேலுமணிக்கு தகராறு இருக்குது, உட்கட்சி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தாங்க. அது உண்மையும் கூட. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலுமணி இது பையன் ரிசப்ஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. கலந்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வேலுமணிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து ஓடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். அதனால என்ன செஞ்சார், இவர் கலந்துக்கிட்டார். இது கலந்துக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா SENGOTTIYAN வந்துட்டு போயிட்டார். SENGOTTIYANுக்கு ரொம்ப மனஸ்தாபம் எடப்பாடி பழனிசாமி மேலே. ரொம்ப மனஸ்தாபம்னா அங்கே சமீபத்தில் இந்த ஆலோசனை கூட்டம், நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து பேசும்போது பார்த்திங்கன்னா SENGOTTIYANஐ மறைமுகமாக வந்து அந்த இதில் வீடியோ கான்ஃபரன்ஸில் திட்டி விட்டார். இது வந்து SENGOTTIYANுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக போயிடுச்சு. SENGOTTIYANுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு மனஸ்தாபம் இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போடாமல் எடப்பாடி பழனிசாமி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறார் அதிமுகவில் அப்படின்னு சொல்லி சொன்னார். கட்சிக்குள்ளே நம்மளை கொண்டு வந்தது அவங்க தான். அவங்களுடைய இதை வந்து வளர்ச்சி அவங்க மூலமாக நம்ம வளர்ந்துட்டு அவங்கள வந்து நிராகரிக்கிறது ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் SENGOTTIYAN வந்து ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். SENGOTTIYAN பேச்சுக்கு பின்னாடி சசிகலா இருக்கிறாங்க, பாஜக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம்லாம் வந்தது. SENGOTTIYANோட பேச்சு வந்து ஒரு நியாயமான ஒரு பேச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுககாரங்க எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் SENGOTTIYANஐ வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் மறைமுகமாக விமர்சனம் பண்ணது கண்டிப்பாக அவரால் ஏற்றுக்கவே முடியல. அப்போயே வந்து என்ன செஞ்சார், இந்த ஆலோசனை கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸில் நடக்கும்போதே எந்திரிச்சு அவர் பாட்டு வெளியே போயிட்டார். போன பிறகு எடப்பாடி பழனிசாமி பெருசாக அதை ஒன்றும் எடுத்துக்கலை. அப்புறமா என்னென்னா மாப்பா பாண்டியராஜன், ராஜேந்திர பாலாஜி இவங்க விஷயமா பற்றி பேசினார். பேசிட்டு ஜெயலலிதா இருந்தபோது இராணுவ கட்டுப்பாடோடு இருந்துச்சு, இப்போ அந்த கட்டுப்பாடே இல்லை, யார் வந்து வேணாலும் வந்து மைக்கு நீட்டினோன்னே நீங்கள் பாட்டுக்கு பேசுகிறீங்க, ஆளாளுக்கு பேட்டி கொடுக்குறீங்க, அம்மா இருந்த காலகட்டத்தில் அப்படியே பேசுனீங்க, இதெல்லாம் வந்து உடனே நிறுத்தணும், தப்பு பண்ணால் உடனே கட்சியிலேருந்து தூக்கிடுவேன் நான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். முதல் இவரை தான் கட்சியை விட்டு தூக்கணும், இவர் தான் வந்து கட்சிக்கே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ SENGOTTIYANலாம் வந்து நினைக்க ஆரம்பித்தார். சரி, இந்த திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து எஸ்பி வேலுமணி ரொம்ப தெளிவாக காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார். எப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிச்ச மாதிரி அந்த வரவேற்பு நிகழ்ச்சியை பண்ணிட்டார். அவர் அதிமுக மாநாடு மாதிரி பண்ணி விட்டார். அவர் ஏற்கனவே வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2000 பேருக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டார். ஒரு பெரிய கும்பல் ஒரு 40,000 50,000 பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாரு, வந்தாங்க. ஆனால் என்ன அவர் பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ளக்ஸு பேனரு, அந்த மைதானத்துக்கு வர்ற இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஃபோட்டோலாம் வச்சு வச்சு அப்படியே பண்ணி விட்டார். அவர் உஷாராக என்ன செஞ்சிட்டார், அண்ணா படத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டார். அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாரு, இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்கிறாரு, நம்ம போகலைன்னா நம்மளுக்கு ரொம்ப கேவலப்படுத்தி விட்ருவானுங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவர் வந்து வந்துட்டார். வந்துட்டு இது பண்ணார். ஆனால் SENGOTTIYAN முன்னாடியே வந்துட்டு அவர் பாட்டுக்கு பேசிட்டு மணமக்கள்கிட்ட எல்லாம் இது பண்ணிவிட்டு அவர் பாட்டு கிளம்பி சத்தமே போடாமல் அவர் பாட்டு போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி இருப்பார், எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தோம்னா நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வேலுமணிகிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாஜக சார்பாக யாரும் பெருசாக வந்துடக்கூடாது, அண்ணாமலை குறிப்பாக அண்ணாமலை வந்துடக்கூடாது, தமிழிசை சவுந்தரராஜன் வந்துடக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையெல்லாம் வச்சுருந்தார். ஏற்கனவே அமித்ஷா வர சொல்லியிருந்தார். அமித்ஷாலாம் வராரா அப்படின்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களாம் வரல அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். ஏன் அங்கே பார்த்தீங்கன்னாலும் அப்போ மகாராஷ்டிரா கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன்லாம் இருந்தாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் உட்காந்து பேசிட்டு வேறு வழி இல்லை, என்ன செய்கிறாரு, அண்ணாமலை இருந்திருந்தாலும் அண்ணாமலைகிட்ட பேசணும், அண்ணாமலைகிட்ட வேலுமணி கெஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. தயவுசெய்து வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கோச்சிட்டு போயிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று SENGOTTIYAN எடப்பாடி பழனிசாமி இவங்களுக்குள்ள ஒரு கருத்து மோதல் இருக்குது அப்படிங்கிறது வெளிப்படையாக இந்த ரிசப்ஷனில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. VAITHILINGAMத்தை போய் சசிகலாவும் டிடி தினகரன் இவங்கெல்லாம் போய் பார்த்துருக்குறாங்க. சசிகலா ஏன் போய் பார்த்தாங்க அப்படின்னா, VAITHILINGAM கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லை, அவர் வந்து வீட்டில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் VAITHILINGAM உடம்பு சரியில்லை இருந்தார் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே டிடி தினகரன் போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்துட்டு அவர் செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் வந்து இனிமேல் என்டிஏ கூட்டணியில் தொடர்வோம், என்டிஏ கூட்டணியை வந்து அதிமுக தொண்டர்கள், உண்மையான அம்மாவின் விசுவாசிகள் இவங்க எல்லாருமே வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே ஒருங்கிணைந்து செயல்பட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அவர் போய் இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா சசிகலாவும் வந்துட்டாங்க. சசிகலாவும் வந்துட்டு VAITHILINGAMத்திட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா உடல்நிலை சரியில்லை, அதனால் அவரை பார்க்க வந்தோம், சந்திக்க வந்தோம் அப்படின்னா. இல்லை இல்லை, அதெல்லாம் பின்னணி தான். இதுக்கு பின்னாடி என்னென்னா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகுது அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரியுது. சசிகலா அவங்களே வந்து நேரடியாக VAITHILINGAMத்திட்ட பேசுகிறாங்க அப்படின்னா இன்னும் ஓபிஎஸ்ட்டை தான், அது டைரெக்டாக ஓபிஎஸ்ட்டை போய் ஒரு நாள் பேசுகிறாங்க. கடைசி ஓபிஎஸ்ட்டை தான் பேசுவாங்க. VAITHILINGAMத்தின் மூலமாக பேசி ஓபிஎஸ்ட்டை வந்து சில விஷயங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னவோ நடக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் சசிகலா VAITHILINGAMத்திட்ட உடல்நிலை சம்மந்தமாக விசாரிச்சுட்டு வெளியே வந்த பிறகு அவங்கள செய்தியாளர் சந்தித்தாங்க. செய்தியாளர் சந்திப்பில் அவங்கள்ட்ட வந்து செய்தியாளர் கேட்டும்போது எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாதா, இல்லை எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அது எப்படி அப்படின்னு கேட்கும்போது வழக்கமாக அவங்க சொன்னது அதிமுக பைலா பிரகாரம் அவர் தனிப்பட்ட ஒருத்தர் எடுக்கிற முடிவு வந்து செல்லாது, ஏற்றுக்க முடியாது, ஒட்டுமொத்தமாக எல்லோரும் என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுடைய இதுதான் பைலா அப்படி தான் சொல்லியிருக்கு. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி சேர்க்குறாரு சேர்க்கலை அதை பற்றிலாம் கவலைப்படலை, ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக என்ன நினைக்குதோ அதுதான் நடக்கும், அதிமுக பைலா பிரகாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. இந்த பேச்சு தான் வந்து இப்போ இதாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ரெட்டை இலை சின்னம் முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஜக ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நான் உருவாக்க மாட்டேன், நான் தான் வந்து பொதுச் செயலாளர், எனக்கு கீழே வந்து பொதுச் செயலாளராக என்னை ஏற்றுக்கிட்டு வர்றவங்களை வந்து நான் சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாஜகவுக்கு டிமாண்டுக்கு இவர் வந்து சில கோரிக்கைகளை வைக்கிறார். ஆனால் இவங்க யாருமே பெருசாக எடப்பாடி பழனிசாமியை நான் தாங்க முதலமைச்சர் ஆக்கினேன்னு சசிகலா ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சசிகலாவுக்கும் பாஜகவுக்கும் இருந்த பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தான் இருக்குது. பாஜக என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட கூட்டணி வரணும், இவங்களை எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணலாம், தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட இருக்கட்டும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்கிட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு முதலமைச்சரை நம்ம மாற்றிட்டு போகிறோம், எவ்வளோ இது வருதோ எம்எல்ஏக்களை பொறுத்து நம்ம மாற்றிட்டு போகிறோம், இதில் என்ன ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு OPS, சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களை எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே இப்போ வந்து என்னென்னா டிடிவி தினகரன் சொன்னதும் அதுதான், நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் வந்து தொடர்றோம், என்டிஏ கூட்டணியிலோட தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோங்கிறத ஓப்பனாகவே அவர் சொல்லிட்டார். அவர் வந்து தனியாக ஒரு கட்சி வச்சிருக்கனால அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ சசிகலாவுக்கு அதிமுக தான் வேணும், ஓபிஎஸ்க்கும் அதிமுக தான் வேணும். இப்போ சசிகலா வந்து வைத்திலிங்கத்து மூலமாக ஓபிஎஸ்ஸை வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, ஓபிஎஸ்ஸை வந்து விரைவில் சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறிக்கிட்டு வருது. இவங்க எல்லாருமே ஒருங்கிணைங்கிறாங்க. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால் இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒருங்கிணைக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஒருங்கிணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அங்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி பெருசாக என்ன செய்ய போகிறாரு, இவங்களோட எதிர்ப்பை வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த முடிவில் இருக்க முடியாது, அவரால் இருக்க முடியாது. ஏன்னா அங்கேயுமே உடச்சிக்கிட்டு நிற்கிது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடியை நகர்த்தி விட்டுட்டு, தேர்தல் ஆணையத்து மூலமாக எடப்பாடியை நகர்த்திட்டு இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இந்த பஞ்சாயத்து போயிட்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு அது நல்லாவே புரியுது. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் தெரியல. அவரும் வந்து எப்படியாவது கட்சியை நம்ம கைப்பற்றினதாகவே இருக்கட்டும், நம்ம வந்து இவ்வளோ காசை கொடுத்து இந்த பொறுப்பில் வந்து நிற்கிறோம், வாங்கினவன் ஒருத்தன் கூட கூவ மாட்டேறானுங்க அப்படிங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சசிகலா VAITHILINGAM சந்திப்பு, SENGOTTIYAN எடப்பாடி பழனிசாமியோட இந்த போர், இதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.